பேசும் தென்றல் வேகமாக
ஏய்
வா,
அக்கிங்களா
ரிஷி, ஏய் ரிஷி,
பிரியா,
என்ன வேற லெவல்ல இருக்கு.
நீ தேவையில்லை, நீ கிளம்பு. உன் பேச்சுக்கு வந்தேனா நான்?
குமார்
நீ எனக்கு வேணாம்.
இதுக்கப்புறம் வரமாட்டா, மாட்டிட்டாங்க.
என்ன love பண்ணிட்டு இப்படி ஏமாத்துற வேணான்ட்டு
ஏய், நான் இது வரையும் ஐயோ மூஞ்ச கூட பார்த்தது இல்லை. போ அப்படி. நீ
நடிக்கிறான்டா. ஆஸ்கார வர குர்ரா குர்ரா எங்கடா விக்குது? ஆஸ்கார் வாங்கிக்கிறியா?
பாத்துங்க முதல்ல நீங்க.
பாட்டு போடு மச்சான்.
இருடா, அவ பேசட்டும்டா.
love failure.
என் லைஃப் இது,
உன் லைஃப்னா என்கிட்ட சொல்ற? அது ஒரு பாரு உன் லவர்.
நீதான் என் லவ்வர்.
நான் இல்லம்மா உன் லவர்.
ரிஷி என்ன ரொம்ப ஏமாத்துற ரிஷி நீ.
அம்மா சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் உன் லவர் கிடையாதும்மா.
ஏய் கொக்கு மண்டை சொன்னா தங்கச்சி கேளு, தங்கச்சி போய் சொல்ல மாட்டா.
வேணாடா.
எனக்கு அவன் தான் வேணும்ண்ணா, இல்லைன்னா நான் இருக்க மாட்டேனா.
என்னத்தை காமிச்சா மைக்குன்னு ஒண்ணு வேணும் வேணும்னு என்ன வேணாம் வேணாந்து.
காம் மூடி தானே காமிச்சிருக்கிறான் அவன்.
பூவை காமிச்சிருப்பான் ஆரஞ்சு கலர்ல.
தெரியுது, அதான் கலர்ஃபுல்லா போட்டுன்னு வர.
இந்த ஷூவை பார்த்து அப்படியே மயங்கிச்சு உன் தங்கச்சி.
ட்ரெஸ்ஸிங் தான், ட்ரெஸ்ஸிங் பார்த்து மயங்கிறா.
எனக்கு அவன் தானே நீ வேணும், நீ தான் வேணும் குமார்.
ஏய் ஏய், உன் தங்கச்சியை கூட்டின்னு போறா.
என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா குமார்?
என்னத்துக்குடா என் பேச்சுக்கு வந்து? ஏய், நான் பண்ண மாட்டேன், எனக்கு உன்னை பிடிக்கல.
ஏன் பண்ண மாட்டேன்? அப்ப எதுக்கு நேற்று மாலுக்கு கூட்டிட்டு போனேன்?
மாலு கூட்டின்னு போய் என்ன பண்ண?
என்ன பண்ணியா?
என்ன பண்ண? நான் தான் ஏன் கேட்கணும், நீ அதை கேட்கற என்ன பண்ணுன்ட்டு. ஹக் பண்றி, ஹக் பண்ணு.
அக்குனா
நான் பார்க்கல.
சரி பண்றி பண்றி.
அம்மா, நான் போனதான் லவ் பண்ணி இது பண்ணுவேன். எல்லாருமே எனக்கு தேவையில்லை.
போய் சொல்றான், போய் லைவ் போடுறேன் ஃபேஸ்புக்ல.
டேய், நீ நான் வீடியோ எடுத்துனுக்குற, லைவ் போறியா?
நான் ஹக் பண்றேன்,
ஆமா
லைவ் போடு.
வேணாம், ஹக் பண்றேன்.
ஏய் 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 ஏய்
போத போத உர்றா, இவ்வளவு நேரம் புடிச்சிட்டு இருக்க.
ஏய், உன் தங்கச்சி வச்சு நான் என்னடா பண்ணுகிறேன்?
இப்படி
உன் தங்கச்சி நான் தள்ளி விடுது உள்ள.
பார்த்ததே இல்ல, பார்த்ததே இல்ல, பார்த்ததே இல்லன்னு
குடிக்கும் போது சும்மா தானே இருந்த பாத்தியா? ஹக்கு
ஏய்,
பாஞ்சிட்டியேப்பா.
ஹக்குங்களா
ரிஷி, ஏய் ரிஷி, எதுக்கு மேல
பிரியா,
என்ன அவன்?
அடிக்கிறீங்க?
யார் அவன்?
எதுக்கு அவனை அடிக்கிற நீ?
யார் அவன்?
எதுக்கு அவனை அடிக்கிற?
அவன் எதுக்கு என்ன பத்தி திட்டுவான்?
அவன் எக்ஸ் லவரியா?
ஒழுங்கா உன் அண்ணனை நீயே கூட்டின்னு போயிடு, இல்லை நான் அவன் சத்தியமா அவனை
குமார்
ஏய் ஒழுங்கா பாரு, உன் ஆளை கூட்டின்னு ஓடி போயிரு.
வெட்டுருவேன்.
அண்ணன் நின்னான்னு வச்சுக்க, அவன்
வா குமார், போலாம். வா குமார், போலாம்.
ஏய்
வா குமார்,
யோ, வீடு எங்கேயா இருக்கு? பொண்ணு கேட்க வரேன். வீடு எங்க இருக்கு?
ஏய், என் வீடு திருவத்தூர்.
திருவத்தூர். வா, வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போலாம்.
ஏய் தேவையில்லை எனக்கு எல்லாம்.
வா வா, வீட்டுக்கு வாயா.
குமார் வா குமார்.
ஒரு பொண்ணை ஏமாத்தலாமா?
எங்க வீட்டுல எங்க அண்ணன் வந்துக்கிறான் குமார்.
ஏ அண்ணனா கேளியா?
கேட்டா அடிக்கிறான்டா அவன்.
அடிச்சா
ஏய், உன் தங்கச்சியெல்லாம் நான் ஏமாத்தல, உன் லவரெல்லாம் நான் ஏமாத்தல,
ஏ லவ்வர் ஆயாது.
ஏன் ஏன் உன் சரக்கு வச்சிருக்கியா?
புரியுதா?
தங்கச்சி எனக்கியா?
எக்ஸ்ல ஒரு நாள் கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வைடா. என்ன ஏன்டா நான் சண்டை
இவதான்
இது
வச்சுனுக்கிறீங்க?
வரமாட்டாளே.
என்னத்தை காமிச்சு மைக்குனியோ வர மாட்டாங்க கூட.
இதோ சட்டை, பேண்ட்டு, செருப்பு, மண்டை, இது
இந்த மண்டைய கொட்டாங்குச்சி மண்டைய காமிச்சு
பாருண்ணா, அவனே ஒத்துக்கிட்டான் பாருண்ணா,
மேல என்ன வேணும்?
ஒத்துக்கிறான்ல.
ஏய், நீ ஃபர்ஸ்ட் எனக்கு யாருன்னே தெரியாது.
ஒத்துக்கிறான் அவனே.
நீ ஃபர்ஸ்ட்.
நீ கிளப்ல டான்ஸ் ஆடலையா?
ஏய், நான் கிளப்ல போய் சரக்கு கூட அடிச்சது கிடையாதுன்ற நீ கிளப்ல போய் டான்ஸ்.
நீ சரக்கு அடிக்க சொல்ல, நீ டான்ஸ் ஆடினியா இல்லையா?
நான் டான்ஸ் ஆட மாட்டேன்.
கிளப்ல டான்ஸ் ஆடுறான் அவன் டவுசரோட.
டான்ஸ் ஆடினா
ஏய்,
தெரியுது.
ஒரு மூமெண்ட் போடு,
அவ்வளவுதான் உன்னை மூமெண்ட் போல.
போலாம், மூவ்மெண்ட் போலாம் வா.
உன் அண்ணனை கூட்டின்னு போயிடு, இல்லைன்னா உங்க அண்ணனை தான்
வேணா,
அப்படியே யோக்கிய மாதிரி
அடிப்போம்.
நான் வீடெல்லாம் இருக்க மாட்டேன்.
நடிக்கிறா.
நான் இப்போ
ஏய், நான் என்ன பண்ணேன்? நான் இல்லைன்னா இருக்க
நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன்
என்ன தெரியலையே.
கேக்குறேன், என்ன பண்ண?
குமார், எனக்கு வேணும் குமார்.
ஒரு மயிரும் பண்ணல, புரியுதா?
தெரியுது.
ஒண்ணுமே பண்ணாம இவன் கூட சுத்திட்டு இருக்க. ஏதோ 10 லட்சம் வாங்கி 5 லட்சம் வாங்கியிருந்தாலும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். என்ன அவ்வளவு தேராதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் அவ்வளோ டேய்
என்ன நீ தானே
நீ போடு, நீ போடு, இல்ல நீ போடு, இல்ல
மூமெண்ட் போலாம் வா.
போட்டு மயக்கி இருக்க,
நீ போடு,
ஏ கைய
நீ தானே போட்டு மயக்கி இருக்க.
நீ போடு,
பிடிக்கிறான்,
ஃபர்ஸ்ட் கையை பிடிக்கிறான் பாரு, கையை பிடிக்கிறான் பாரு,
இல்ல நீ போடு.
கைய பிடிக்கிறான்.
அண்ணன் முன்னாடி கையை பிடிக்கிற.
ஏய் உன் தங்கச்சி கை புடிச்சு நான் என்ன பண்ண போறேன்? கூட்டு போங்கடா எனக்கு.
நான் உங்க கூட தான் வருவேன், நான் உங்க கூட தான் வருவேன்,
அடிச்ச கூட மறந்துட்டு சேர்த்து வைக்கிறேன்.
ஏய் ஏய் கையறி.
நான் உங்க கூட தான் வருவேன், நான் உங்க கூட தான் வருவேன், நான் உங்க கூட தான் வருவேன்,
ஏய் என் கூட வந்து நான் என்னடி பண்றது?
என் லவ்வர் ஆசை தான்
மா
நான் உங்க கூட தான் வருவேன்.
எனக்கு முக்கியம்.
என் கூட நீ வர தேவையில்லம்மா.
நான் என்னை ஏமாத்தான ரொம்ப
ஏமாத்துறான்ல அவன்.
என்ன தொட்டு தொட்டு பேசுற?
ஏய் தொட்டு தொட்டு பேசும் தென்றல் வேகமாக
எனக்கு நீ தான் வேணும்.
நான் கூட்டின்னு போவா?
நீ தாண்டா சொல்லி திருத்தணும். நீ ஏன் இப்படி பண்ணனா எப்படிடா?
இப்பதான் கூட்டு பேசிட்டு இருக்கேன், நான் எப்படி கூட்டு போவேன்?
ஆமாயா, கண்டவன்லாம் கொண்டு சுத்துவான். நான் ரோஸ் கலர் இது நல்லா ராம கலர் சட்டை போட்டுன்னு.
Kumar love you Kumar.
கண்டவன் கிண்டவன் ராமர்களை சத்து நல்லா நீ
இந்த பாரு, நான் அப்போ
ஏய் முன்ன
பேசக்கூடாது. இது ஏன் டிஷர்ட் நான் காசு கொடுத்து வாங்குறேன், புரியுதா?
ஒழுங்கா மாப்பிள்ளைன்னு சொல்றேன், நான் மாப்பிள்ளைன்னு சொல்றேன் மரியாதையா. நீ வேணான்னு சொல்றேன்னா கண்டவன் சொல்றேன்.
நீ மாப்பிள்ளை, ஐயோ உன் குடும்பமே எனக்கு தேவையில்ல, உன் சவகாசமே வேணாம், நீ கிளம்பு.
குமார் வா குமார், நம்ம போலாம் வா குமார்,
ஏய் உங்க ஃபேமிலிலாம் எதுவும்
மாப்பிள்ள இங்க பாருங்க மாப்பிள்ள,
வா குமார்.
மாப்பிள்ளையா?
அடிக்காதடா, இருடா, என்ன டென்ஷன் அடிக்காத, இருடா
என்ன நீ என்ன
பாட்டு பாட்டு தான் மயக்கி இருக்க அவன்.
இருடா.
பாட்டு நான் எங்கடா பாட்டு பாடுறேன்?
நல்லா காதல் கொண்ட தனுஷ் மாதிரி இருக்கான் பாரு, மண்டையா பாரு.
நான் எங்க இருப்பாரு இருக்குமா?
ஏய் எனக்கு யாருன்னே தெரியாதுன்ற கூட்டுன்னு போங்கடா, எனக்கு டைம் ஆகுதுடா.
நான் கேள்வி அவங்ககிட்ட. எனக்கு யாருனே தெரியாம தானே மாலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் நீ கிளப்புக்கெல்லாம் கூட்டிட்டு போனியா?
ஏய் உன்னை கிளப்பு கூட்டு போய் நான் என்ன பண்ணேன்?
நீ டான்ஸ் ஆடினே இல்லையா என் கூட?
எனக்கு டான்ஸ் ஆட தெரியாது.
அவன் கூட எல்லாம் போய் ஆடி இருக்கே, என்ன பிரபுதேவா மாஸ்டர் யாரு
மண்டை ஆடுது தெரியுது.
நான் என்ன love பண்ணல குமார்.
என்ன முதல்ல போறீங்க?
அவள் தான் ஒழுங்கா போயிட்டு நீ
குமார்
ஏ எங்க கை வைக்கிற?
மேல கை வைக்கிற,
எங்க கை வச்சாங்க?
மேல கை வைக்கிற,
மேல கை வைக்கிறேன்னு ஏ
இப்ப உன்னடிப்பேன் பாக்குறியா?
அடியன் பாப்போம்,
ஆளு என்ன நீ?
குமார் குமார்
அடியன் பாப்போம், அவன் அடியன் பாப்பான், மாப்பிள்ளை அடியன் பாப்பான்.
மச்சான் அடிப்பான், முன்னாள் மச்சான்.
குமார், ஏன் அடிக்கிறீங்க?
ஆ பாத்தியா, அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு.
வா குமார், நம்ம போலாம், வா குமார் போலாம்.
ஏய் தேவைலாம் பண்ணுங்க.
குமார் நீ தான் குமார் எனக்கு வேணும்.
ஏய் நீலாம் எனக்கு வேணாம்.
நான் love பண்ணல குமார்.
ஏய் தேவையில்ல, நீ என்ன என்ன பண்ண போற?
குமார் நான் இல்லைன்னா இருக்க மாட்டேன் குமார்.
ஏய் நீ செத்துரு, நீ செத்துரு, உயிரோட இருந்து.
ஏ உன் லவ்வர் கிட்ட நான் அடி வாங்கணுமா?
நான் போறேன், நான் சாவறேன் போயிட்டு.
ஏய்
ஏ சாரு, ஏ love போயா.
நான் இப்பயே சாவறேன் போயிட்டு.
தேவைலாம்
குமார் லாஸ்டா கேக்குறேன் குமார், என்ன love பண்ணியே பண்ண மாட்டேன் குமார்.
உன்னை பண்ணவே மாட்டேன், எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்கு, நீ டீசெண்டாக கிளம்பிடு.
குமார் நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன் குமார்.
என்ன நான் இல்லைன்னா இருக்க மாட்டேன்.
எத்தனை மாலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனல,
ஏய் நான் உன் முகத்தை கூட பார்த்தது இல்லை, நீ கிளம்பு. அவனுக்கு
மொத்தத்தை கூட பார்க்கறது எப்படி
முகத்தை எங்களாலே பார்க்க முடியலையா?
அப்பத்துல இருந்து
மாலுக்கு கூட்டிட்டு போனேன்?
முகத்தை எங்களால பார்க்க முடியல, மூடி வச்சு அனுப்புறோம். அதையும் பார்த்திருக்கேன் நீதான்.
ஆ கூட்டின்னு போ. நான் ஏன் பார்த்து உன் தங்கச்சி முகத்தை?
நான் இல்லைன்னா இருக்க மாட்டேன். நான்
அந்த சேர்த்து வருஷனே நான் தான் மனசு வலி.
ஏய் எனக்கு தேவையில்ல.
என்னடா பண்றது இப்போ? கண்டு நாய்க்குள்ள சுத்துறாளேடா, கண்டு நாய்க்குள்ள சுத்துறா.
ஏய் கூட்டின்னு போடா உன் தங்கச்சியா. ஏய் ஒழுங்கா உன் ஆளை கூட்டின்னு போறியா இல்லை நீ எப்படி வாங்க?
ஏ ஓ ஆளியாப்பா, முன்னாடி தான் என் ஆளு சேர்த்து
இது ஆள
குமார் நான் லாஸ்டா கேக்குறேன் குமார், love பண்ணியே பண்ண மாட்டேன் குமார்.
வச்சையா?
பண்ண முடியாது.
நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன்.
குடும்ப மானமே போகுதுனே, குடும்ப
நான்
ஏய் உன்னை love பண்ண.
மானமே போகுது. இருடா குடும்பம்.
ஏய்
என் கையை பிடிச்சானா
ஏய் டான்ஸ் ஆடுறது பிரபுதேவ மாஸ்டர்லாம் தேவையில்லை, கால் இருந்தா போதும்.
அப்ப ஆடி இருக்கான்டா, அப்ப ஆடி இருக்கான்டா,
அதான்
பாத்துக்கோனா.
அடா
ஒத்துக்கிட்டான் பாரு, ஒத்துக்கிட்ட வாக்கு மூலம் கொடுத்துருக்க நீ.
பார்க்க முடியலன்னா ரெக்கார்டா பண்ண போற?
அது ரெக்கார்ட் ஆயிரும்யா, நெஞ்சில ரெக்கார்ட் ஆகும்.
ரெக்கார்ட் ஆயிடுமா? நெஞ்சில ரெக்கார்ட் ஆகுமா?
ஆமா
ஏ நம்ம பைக்ல போலாம் வா.
நீ நெஞ்சில எங்க ஏய் ஏய் கையை உரி பஸ். யாரு நீனு?
ஏ கைய புடிச்சு புடிச்சு
யாரு நீ?
உன்னால நான் காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே
பேசுற.
டேய்
வந்தேன் போ.
இங்க பாரு,
உன் ஆள் தான்டா, உன் ஆள் தான்டா.
ஏ முன்னாள் ஆளு ஆளு
நான்
முன்னாலோ பின்னாலோ அதெல்லாம் தேவையில்ல.
முன்னால் யாருன்னா இதை பாரு, முன்னால் பாடி காமிரா, முன்னால் காதலி பாடி காமி, காதலி அப்படி அப்பதான் அந்த நாய்க்கு புரியும்.
முன்னாள் காதலி.
ரிஷி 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 ரிஷி
ஹலோ, என்ன அவன் என்ன பத்தி வெறுப்பேத்துக்கிறான்?
ரிஷி ரிஷி ரிஷி
அவன் முன்னால் காதலி ஃபீலிங்கா பாடுறான்.
முன்னாள் காதல்னா என்கிட்ட வந்து பாடணும், கூட்டு போகலான்னு சொல்றாங்க.
ரிஷி.
யாருன்னே தெரியாதுன்ற நானு.
அவன் எனக்கு முன்னாள் காதலியா, நீ இப்ப எனக்கு இப்போ காதலி. நீ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன் குமார்.
உன்னை love பண்ணுதுல.
அடிக்க வரான், நீ அடிக்க வரான்.
ஏய் உன்னை love பண்ணுதுல.
என்ன
நான் உன்னை love பண்றேன் குமார்.
ஏய் நீ எனக்கு தேவையில்ல, அவனை தானே love பண்ண
நீ தான் குமார் எனக்கு வேணும்.
கையை
குமார் எனக்கு வேணும், எனக்கு
பண்ண.
நடக்கையா?
நீ தான் வேணும்.
கிட்ட கொடுத்துட்டயா?
குடும்பமான போதியா? நான் தான் கத்த முடியும்.
பாரான் தேவையில்லாம பண்ணுகிற.
என்ன அடிக்கிற மச்சான?
ஆச்சுனா ஆச்சுனா அடிக்கவே இல்லை, அடிக்காமலே
மாப்பிள்ளை இருந்தாலும் அம்மையா பேசிட்டு
அண்ணா நான் ப்ரொபோஸ் பண்றேன், நீ போட்டோ என்ன, நம்ம போலாம்.
அடிச்சுனா இப்ப அடிச்சிருவேன்.
ப்ரொபோஸ் பண்ணு, நான் வீடியோ எடுத்து Facebookல விடுறேன்.
ஏய் போட்டோலாம் இங்க தேவை. ஏய்
ஏடா எடுறா போட்டோ.
I love you.
மாடினா பாரு, மாடினா மாடினா அவ்வளோ மாடினா.
ஏய்
வா, இப்போ எவிடன்ஸ் இருக்கு, வா.
என்ன மாட்டீங்க?
வா குமார், வா
இப்போ love பண்ணீங்களா?
எவிடன்ஸ் ஏய்
குமார் போலாம். வா குமார்,
இரு இரு, அப்படின்னு ஒரு போட்டோ எடு.
ஏய்
ஹக் பண்ணு, ஹக் பண்ணு,
வா குமார்.
ஏய்
வா.
பண்ணு பண்ணு.
ஏய்
ஆ மாடினா மாடினா, ஓகே வா, ஓகே.
ஏய், கட்டி பிடிக்கும் போது மட்டும் அமைதியா இருக்கு.
டேய் கட்டி பிடிக்கும் போது அமைதியா இருந்தா
அமைதியா இருக்காண்டா.
எதுக்கு
என்னடா?
ஏய் ஏய், உன் லவ்வுக்கு நான் அடி வாங்கணுமா?
குமார், எதுக்கு குமார் அடிக்கிற? போ.
என்ன கேளுடா.
ஏய் கூட்டின்னு போடா.
வா
மா நீ ஊரா? நான் உன்னை பார்த்தது கூட கிடையாது.
ரிஷி, நீ ரொம்ப ஏமாத்துற ரிஷி.
ரிஷி எனக்கு ரொம்ப பசி, வாங்க போய் சாப்பிடலாம். மாமியார் செஞ்சு வச்சிருக்காங்க வீட்டுல.
மாமியாரா?
ஆயா என்ன?
என்ன மாமியாரு? யார் எனக்கு மாமியாரு?
உனக்கு மாமியாரியா?
எனக்கு யார் மாமியாரு?
ரிஷி உண்மையா சொல்றேன் ரிஷி மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப பசிக்குது மாப்பிள்ள.
தேவையில்லாம. ஏய்
வா குமார் போலாம்.
கட்டி பிடிச்சிட்டியா?
குமார் நீ தான் குமார் எனக்கு வேணும்.
இப்ப நீ அடி வாங்க பாத்துக்கோ.
வா குமார் போலாம். குமார் நீ தான் குமார் எனக்கு வேணும்.
ஏய் உனக்கு சொல்லுகிற என்ன வெறுப்பாயிடுச்சுன்னு.
ஏய், என் லவ்வர் எப்படி நீ அடிப்ப?
உன் லவர் எப்படி அடிப்பேன் நான்?
இது உன் லவ்வரியா?
உன் நடிப்பை பாக்குறியா?
என் லவ்வர் இல்லையா?
உன் நடிப்பை பாக்குறியா?
ஏய்
ஏரியா என்ன
குமார் எதுக்கு
ஏய், உன் லவ்வர்
கீழே இறங்கலாம் அப்படின்றீங்க?
குமார்?
அமைதியாக்கு.
எங்க அண்ணா சப்போர்ட் பண்றான் குமார். வா குமார் போலாம்.
ஏய் எனக்கு தேவையில்லைன்ற வா போலான்ற. இது
நான் சப்போர்ட் பண்றேன் கண்டிப்பா, வழி இல்ல. பஸ் ஸ்டாண்ட்ல சப்போர்ட் கடை வாங்கி போட்டு தரேன், வச்சு பொழைக்க சொல்லு.
உன் தங்கச்சிக்கு எவனா கிடைக்க மாட்டான், நீ என் தள்ள கட்டி வைக்க பாக்குறியா நீ?
அதான் உன் தள்ள கட்டுறேன், வா போலாம்.
ஏய்
ஏய்,
என்ன
என்ன
கரெக்டா சூஸ் பண்ணிருக்கு.
கூட்டு போங்கடா.
இவருக்கு இருப்பா, இவருக்கு அணில் கடிச்ச பழம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அதான்
தெரியுது, பல்ல பார்த்தே எங்க எங்க எங்கன்னு.
டேய், நான் உன் பல்ல நீ பாத்திருக்கியா?
மண்டே பார்த்தாலும் தெரியுது.
ரிஷி ரிஷி குமார் நீ ஏமாத்துற குமார்.
பல்ல வளர்க்கறது இல்லை நான்.
நீ இல்லைன்னா இருக்க மாட்டேன் குமார்.
ஏமாத்துறேன்னா சொல்லு இருக்காத, எனக்கு எல்லாம் புரியவே புரியாது. தேவையில்லாம பண்ணுகிற.
எனக்கும்
ஏமாத்திட்டு இருக்க.
நான் இல்லாம போயிட்டு என்ன குமார் பண்ணுவேன்?
பிடிக்காதியா?
இப்போ நான் இல்லாம போயிட்டு என்ன பண்ணுவேன்?
வேற பொண்ணை பார்த்துட்டு போவான், வேற என்ன பண்ணுவான்?
ஏய் நீ இருக்க அவ்வளவுதான் எனக்கு.
நீ என்ன love பண்ண?
ஏய், நான்லாம் உன்னை love பண்ணல, நான் உன்னை லவ்வே பண்ணல.
நீ பண்ணலன்னு சொல்லு பாப்போம். இப்ப அக் பண்ணல, அப்ப அது என்ன?
அப்ப நீ தான் என்ன பண்ண? நான் உன்னை
நீ பண்ணல.
ஏய்,
பண்ணனா?
அக் பண்ணும்போது இப்படி காமிச்சிருந்தான்ல, ஏலே காமிக்கல.
ப்ரோ, நான் சொல்ற மொத்தமா கேளுங்க.
நான் கூட காமிச்சது இல்லையா?
ஏய், மொத்தம் வெறி பேத்தாதடா, நீ வேற நடுவுல வந்து.
நீ காமிச்சிட்டியா?
நான் பேசுறேன் நாங்க.
வா வா, நம்ம போலாம் வா.
ஏய் ஏய், யாரு நீ?
நம்ம போலாம் வா. நம்ம போலாம் வா.
எங்க போலாம்?
வா நம்ம போலாம், ஓடி போயிடலாம் வா.
எங்க போலாம்?
நம்ம ஓடி போயிடலாம்
இல்ல எங்க போலாம்?
வாயா
வா, ஓடி போயிடலாம்.
ஓடி போலாமா? அவனை கூட்டம் போ.
வாயா, கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணி
இல்லையா ஒண்ணுதான் பண்ண.
டேய்
வா வா வா
வாமா, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஏய் கூட்டின்னு போ உன் தங்கச்ச.
குமார், வா குமார்.
சரி வா, கல்யாணம் பண்ணலாம் வா.
குமார் வா குமார்.
ஒழுங்கா ஒரு அண்ணன்ட்டு நான் ஒழுங்கா பேசினுக்கிறேன். உன்
குமார்
ஒழுங்கா மாப்பிள்ளைன்னு மரியாதை பேசிட்டு இருக்கேன்.
தங்கச்சிக்கு நீ சும்மா சீன் போட்டுன்னு.
மாஸ்டர் படம் மாதிரி நிக்க வைக்காத என்ன மாப்பிள்ளையா மச்சான் நாண்டு வா போலாம்.
நான் முன்னாள் எக்ஸியா
ஓம குச்சி மாரி இருக்கிற, வலிச்சனா வச்சுப்ப தேவை. ஏய் என்ன பண்ணுகிற நீ?
வளைச்சா உனக்கு என்ன அம்பா நானு?
குமார் வா குமார்.
ட்ரெஸ் எல்லாம் தொட்டுன்னு இருக்காத, புரியுதா?
இவ்வளவு நேரமா என்ன தொட்டு தானே இருந்த?
குமாரு இங்க பாரு குமாரு,
உன்ன ஐயோ.
வா குமார்.
ஏய்
தீயா வேலை செய்யணும் குமாரு.
கட்டி
யாரு?
குமாரு நீ தீயா வேலை செஞ்சிருக்க, என் தங்கச்சி சொல்றா தீயா வேலை செஞ்சிருக்க, வா போலாம்.
குமார்
நான் எந்த வேலையும் செய்யல. நீ
பேண்ட் கிழியும் போதே தெரியும் நீ நல்லா வேலை செஞ்சிருக்க.
பேண்ட் எல்லாம் கிழிஞ்சிருக்கு பாரு.
ஆமா
ஏய் என் பேண்ட்டு நான் போடுவேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு இதுல?
இல்ல இல்ல, இப்படி முட்டி போட்டு ப்ரொபோஸ் பண்ணும்போது கிழிஞ்சிருக்கு பேண்ட், தெரியுது.
தெரியுது.
வா.
கையறி வேற வந்து என்ன கூட்டு ஆ
நீ ரொம்ப ஏமாத்துற ரிஷி.
மரியாதை பேச மாப்பிள்ள, முடிவாக சொல்லுங்க மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ளலாம் சொல்லாத, மாப்பிள்ளலாம் சொல்ல தேவையில்ல.
ஆ
நீ பேரை சொல்லி கூப்பிடு. என்ன இப்ப?
சார் ரிஷி, மிஸ்டர் ரிஷி, நான் மரியாதை சொல்லுங்க, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிங்க.
ஆ உன் தங்கச்சில எனக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
ஒரே குசியில இருக்காருண்ணா, லவ் கச்சிச்சின்னு ரிசின்னு
ஒரே குசி தான், இவ்வளவு நாள்
டேய்
ஒரே குஷி தான்.
குசி.
நான் டேய் love ஃபெயிலியர் ஆனோட என்னையாண்டா love மறுபடியும் பாக்குறீங்க?
அதுக்கு தானே நான்
நான் லவ்
ஏய்
இருக்கேன்லடா, நான் இருக்கேன்டா
ஃபெயிலியர்யா.
நான் தேவையில்லாம
உனக்கு.
பார், அவ
வெறுப்பேத்தாத.
என்னடா
இருக்கால்ல,
நவுரு, நீ யாரு மொத்த முதல்ல?
நான் இருக்கேன்டா உனக்கு.
நீ யாரு
நான்
ஏன் அவன் மூக்குல வரல விட்டுருவ போல போயிட்டு.
முதல்ல?
இல்ல என்ன, இங்க வா, வா, இங்க வா,
ஏய்
ரிஷி
அவட்ட பேசு,
அடிக்கிற வேலை
ரிஷி,
நீங்க
வச்சுக்காத.
அவட்ட பேசுடா.
வாடா.
நான் எனக்கு இவன் தானே வேணும், எனக்கு இவன் தானே
வா,
ஏய் நீ எனக்கு தேவையில்ல, நீ எனக்கு தேவையில்ல.
வேணும், எனக்கு இவன் தானே வேணும், எனக்கு இவன் தான் வேணும்.
சி ப.
ஏய் குச்சி பேசுறியா?
நான்
தொட்டு தொட்டு பேசுறியா?
யோ உன் தங்கச்சி தானேயா?
நான் கூட தொட்டது இல்லையா?
என் தங்கச்சி தான்.
கூட்டு போறியா ப்ளீஸ்?
அவ தான் வரமாட்டாளே, அவனை love பண்ணிட்டு.
வரமாட்டானா எப்படியா அச்சி இழுத்துன்னு போயா, என்னால முடியலையா?
எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும்,
ஏய் நீ தான் வேணா, என்னால முடியாது.
இதெல்லாம் பார்த்து உயிரோட இருக்கனே
எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான்,
சரி வாய் திறந்து நான் குனிஞ்சுக்கிட்டே இருக்க, வெக்கமா? மாப்பிள்ளை பார்த்தேனே
எனக்கு குமார் தான் வேணும். எனக்கு
டேய் எனக்கு நீ வேணாம், நான் எவ்வளோதான் சொல்றது? என்ன ப்ரோ உனக்கு நான் மரியாதை குத்து ப்ரோன்னு பேசுனுறேன், நீ பாரு.
ஒரு பொண்ணு எவ்வளவு கிட்ட வரும்?
ப்ரோன்னு பேசாதே, மாப்பிள்ளை மச்சான் பேசியா?
டேய் மாப்பிள்ளை, நீ யாரா மாப்பிள்ளைன்னு சொல்றதுக்கு உன்ன?
மச்சான்.
என்ன உனக்கு நான் மாப்பிள்ளை, எனக்கு மச்சாயா?
டேய் நீ என்னடா சும்மா சீனு பண்ண அச்சு
சாரியா, எனக்கு நீ
குமார்
கூட்டுன்னு போடா.
மாப்பிள்ளையா?
வா குமார் போலாம், வா குமார் நம்ம போலாம்,
ஏய்
லவ்வர் அடிக்காதயா, மனசு வலிக்குது.
வா குமார் போலாம், வா குமார் போலாம், வா குமார் போலாம். குமார் வா குமார், குமார் நீ இல்லைன்னா இருக்க மாட்டே குமார்,
லவ்வர் அடிக்காதயா.
மாப்பிள்ளை வேணாம், மாப்பிள்ளை வேணாம், மாப்பிள்ளை என்
நீ இல்லைன்னா இருக்க மாட்டே குமார்.
என்னை அரட்டாத.
தங்கச்சி விட்டுறாத மாப்பிள்ளை, மாப்பிள்ளை வேணாம், வா மாப்பிள்ளை
வா குமார் நம்ம போலாம்.
ஐயா
வீட்டுக்கு போலாம்.
நான் ரிசர்வ் மேட்ச் பண்ணிக்கலாம் வாணா.
உனக்காக பேசிட்டு இருக்க, வா உன் வீட்டுக்கு
வா குமார்.
ஏய்
பொண்ணு கேட்கலாம் வாயா.
மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, மாப்பிள்ளை குடும்பம், மாப்பிள்ளை குடும்பம் வாங்க உங்கள்கிட்ட தான்.
ஏய் கையறா, ஏய் ஓடா, உனக்கு அவள்தான்.
குமார் குமார் இரு குமார்,
ஏய்
ஏன் உன் love சேர்த்து வைக்க வந்து
இரு குமார், இரு குமார்.
பொண்ணுன்னு பாக்குறேன், பொண்ணுன்னு பாக்குறேன், கை வைக்கூடா பாக்குறேன்.
அடிக்கிற?
குமார்
வாங்க மாப்பிள்ளை,
பாரு அதெல்லாம் பண்ணு.
மாப்பிள்ளை
ஏம்மா
போடா,
குமார்
மாப்பிள்ளை கீரைமணி பாவம்.
நீ போடான்ட்டேன்.
குமார், நீ தான் வேணும்,
இந்த மாதிரி ஒரு பொண்ணை எப்படா லove பண்ண?
இல்ல இல்ல,
நீ love
ஏய்
இது இந்த மாதிரி love பண்ணதுக்கு
பண்றியே,
நீ தான் வேணும், நீ தான் வேணும்,
நாங்கடா love பண்றேன்.
வளர
கட்டி பூச்சிட்டு
ஏய் நோந்து படி, நீ வேற ஒண்ணு ஏறி நான் அவங்க தொலை தாங்க முடியல.
நீ தான் வேணும், நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான்.
நான் தான் வேணாம், என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ நவுரு,
ஏய் ஏன்டா அப்படி பண்ற?
என்ன பண்ற?
செம்ம டிராமாடா. 100 ரூபா டிக்கெட் கொடுக்குவா, சரியான
எனக்கு நீ தான் வேணும்.
100 டிக்கெட்டா?
படம், செம்ம படம்.
சம படமா? எந்த தியேட்டர்ல ஓடுது?
வேணான்னு வரான். இது மாதிரி தான் ஓட்டணும்,
இந்த ஓடிட்டு இருக்கே
எந்த என்ன
இதுதான் சொல்லணும். இந்த ஓடுத
முன்னாடியே.
படம் பேர் என்னது?
ஓடுத டூயட் படம். ஒரு வேணான்னு வரோம், அது வேணும், இது வேணாம் அப்படின்னு வரான்.
டூயட் படமா? ஏய் ஒழுங்கா உங்க அண்ணனை கூட்டு போயிடு, தேவையில்லாம அடி வாங்க போறான் என்கிட்ட.
எங்க அண்ணனே சப்போர்ட் பண்றாங்க
நீ இவனை கூட்டின்னு போறிய,
ஏய் சீப்பா.
வான்ட்டு.
என்ன?
வா நான் போறேன்.
ஏய் உன் தங்கச்சி கூட்டு போடா.
இல்ல இல்லையா, தங்கச்சி கிடையாது. அவ யார
தங்கச்சி கிடையாதா?
பாரு அவங்க விட்டா.
ஏய் ரோட்ல போருக்கு போ
நான் அப்படி சொல்ல
ஏய்
போ.
மாட்டேன். ஏன் லவ்வர் முன்னால
ஏய்
சரி, என்ன சேர்த்து வைக்கிறான் மறுபடியும் அவன்கிட்ட?
ஆ அவங்கள ஒரு தானே?
என்ன
நீ வா ரிஷி, நீ கோபப்படாத ரிஷி.
நான் விட்டு கொடுத்துட்டேன்யா.
ஏய் நீ என்ன விட்டு கொடுக்குற?
ரிஷி
நான் லவ்வே பண்ணலன்ற.
யோ, அவன் எவ்வளவு பெருந்தன்மையா விட்டு கொடுக்குறான்.
ஆட்டை பிச்சு அங்க வச்சுட்டேன்யா.
ஆ சொல்லு.
ப்ரோ நான் சொல்றேன் கேளு.
ஆ
ரிஷி
ஆல்ரெடி love பண்ணி எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. லவ் பண்ற இன்ட்ரெஸ்ட் இதுக்கு மேல எனக்கு இல்ல.
ஃபெயிலியர் ஆயிடுச்சா?
ஒழுங்கா உன் தங்கச்சியை கூட்டணும் போ.
ஐயா இப்ப எனக்கு ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆயிட்டு
பாரு, அவனும் love ஃபெயிலியர்.
அப்ப வா சரக்கு அடிக்கலாம், வா
எனக்கு வேணும்.
இவள எங்க விடுறது?
நீ சக்சஸ் கட்டி பூச்சி பேசுறா.
வா சரக்கு அடிக்கலாம் வா. நான் என்ன சக்சஸ்?
என்ன காலில் கொசு கடிக்குதா?
அடிக்கிற அடி குமார்.
செத்தாலும் வாங்க கொடுத்தா வாழ்ந்தாலும் வாங்க கொடுத்தான்றாயா?
நீ கெஞ்சாத, நான் சேர்த்து வைக்கிறேன்.
ஏய் எனக்கு வேணாம், நான் உன்னை 5 நிமிஷம் கூட பார்த்தது இல்லை. என்ன நீ தேவையில்லாம பேசுனீங்க?
இப்ப வேணா பாரு அவுத்து.
ஒரு ஒன்றும் தேவையில்ல, வாயை
இவ்வளோ நேரமா ஹக் பண்ண, கிஸ்
ஒரு தடவை வேணா மூஞ்ச
கலராது.
பண்ண, மாலு கூட்டின்னு போன, ட்ரெஸ் நீ தான் வாங்கி கொடுத்த, ஆனா பார்க்கவே
பாரியா,
ட்ரெஸ் எல்லாம்
இல்லைன்றா.
ஒரு தடவை மூஞ்ச
வாங்கி
ஏய் உனக்குலாம் ஏய் எனக்கு தேவையில்ல,
பாரு, உனக்கு பிடிக்கும். ஒரு தடவை மூஞ்ச பாரு, ஒரு தடவை மூஞ்ச பாடுறா, பிடிக்கணும் உனக்கு. மிஸ் பண்ணிடாத, நல்லா பண்ண பாருடா மூஞ்ச ஒரு தடவை.
தேவையில்லாம பண்ணுங்கிற.
பாரு, என் லவ்வர் மூஞ்ச பாரு.
ஏய் நீ போடா, தேவையில்லாம பேசுனுற.
ஏன் அவளை
என்னடா?
ஓ குமார்
அடிக்கிற என் மாப்பிள்ளைய?
ஏய் உன்னையே அடிப்ப, நீ போயிடா. ஏய் நீ
வா குமார், நான் சண்டை
ஏய்
என்ன
வேணாண்ணா, நான் போறேண்ணா, நான் ஓடி போயிடுறேண்ணா,
என் லவ்வருக்காக எவ்வளவு நேரம் வேணா அடி வாங்குவையா?
நீ ஒரு தடவை மூஞ்ச காட்டுறி.
நான் ஓடி போறேன், வா ஓடி போயிடலாம் வா.
ஒன்னும்
ஏ மூஞ்ச காட்டுறி அவனுக்கு ஒரு தடவை, அப்பதான் அவனை பிடிக்குதான்னு பாப்போம். காட்டு மூஞ்ச
ஏய் உன் தங்கச்சி மூஞ்ச பார்த்து நான் என்ன பண்றேன்? இது மூஞ்ச பார்த்தா love பண்ண முடியும்?
பாரியா, மயங்கிருவையா பாரு.
இது மூஞ்ச பார்த்தா love பண்ண முடியும்?
நான் உன் மூஞ்ச பார்த்து love பண்ணல குமார், உன் மனசை பார்த்து love பண்ண குமார்.
ஏய் நீ போயிடு. நீ எதையும்
வா குமார் போலாம்,
ஒரு தடவை மூஞ்ச பாரியா, ஒரு தடவை காட்டுறி, அவுத்து காட்டு,
பார்த்து love பண்ண தேவையில்ல, எனக்கு தேவையில்ல.
காட்டுமா காட்டுமா.
அவுத்து காட்டுறி சீக்கிரம் மூஞ்ச.
ஏய் வேணாம்.
வா குமார் போலாம், குமார் வா
ஏய் நீ போடா,
ஏய் என்
குமார்,
சும்மா பக்கத்துல உக்காரு.
லவ்வர், ஏய் அப்படியே கூட்டிட்டு போ, ஓடு ஓடு ஓடு.
வா குமார் போலாம், வா குமார், வா குமார்,
என்ன ஓடு ஓடு?
என் லவ்வர்,
ஏய் என்னடா ஓட்டு
குமார்
சரியா ஈரா,
என் லவ்வருக்காக
ஓடுன்னு?
ஒரு தடவை இங்க பாரு,
குமார்
எவ்வளவு அடி வேணா வாங்குவேன்.
ஒரு தடவை மூஞ்ச மட்டும் லாஸ்டா பாத்துரு,
குமார்,
ஆமா
ஐயா என்ன? ஏய் நீ கிளம்பு.
காட்டு
நீ
நீ love பண்ணிருக்கோம்.
மூஞ்ச பாரு.
இத பாரு, சும்மா.
குசியில இருக்கியப்பா அரிசி குசி
கொசியெல்லாம் இருந்துட்டான்டா அவன்.
ஏய்
அடிக்காதயா சொல்லிட்டா.
ரிஷி வா ரிஷி, நான் போலாம்.
வா வா.
ரிஷி வா போலாம், நம்ம வா, நம்ம போலாம், வா நம்ம போலாம், வா வா
ஏய் ஏய் ஏய்
ஏ நீங்க ரெண்டு பேர் போகும்போது நடுவுல எதுக்கு? நானு நீங்க லவ்வர்ஸ் ஜாலியா குஷியா இருப்பீங்க, எதுக்கு?
ஏய் தேவலாம் அடி வாங்காத.
உர்றாடே, நல்லா இருக்கட்டும்டா.
ஏய் ஏய் கூட்டு போய் தொலைங்க இதுங்களா.
ஏ போ, போய் தொலை போ, போயா போய் போய் தொலை.
வா. அவங்க என்ன விட்டு போறாங்க ரிஷி.
நல்லா இருயா, எங்க இருந்தாலும் நல்லா இருயா, நல்லா இரு, நல்லா இரு போ.
விட்டு போறாங்கன்னா போ நந்துப்பா. ஏய் இதை வச்சு நான் என்னடா பண்றது? மூஞ்ச பார்க்க கூட முடியாது. போடி
எசி நல்லா இரு. என் வாழ்
நான்
இந்தா இந்த மாதிரி பைக்கு சீக்கிரமா வச்சுக்க, அப்படியே ஓடி போயிடுங்க.
பைக் சீதனமா இந்த டப்பா வண்டி நான் போய் சீதனமா வச்சுனமா?
டப்பா மூஞ்சிக்கு டப்பா வேண்டியதான் கிடைக்கும் போ.
ஐயா
வா வா வா
இது மூஞ்சி நான் தேவையே கிடையாது.
வா மூஞ்சிக்கு போன பாத்துக்கு.
வா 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 போலாம், வா
ஏய்
இல்ல
வா போலாம், வா ரிஷி.
அடி வாங்காதடா.
நான் வா.
ஏய் கை உரி.
அங்க பாரு, கைய
ஏ ரிஷி, என்ன ரிஷி நீ பண்ற?
என்ன இப்ப நான் உன்னை லவ்வே பண்ணல, நீ எனக்கு
நீ love பண்ண ரிஷி நீ?
ஆமா, பெரிய விக்ரம்
யாருனே தெரியாது.
அப்போ
வேதா இவங்க க்ளோஸ்ல நிக்கிறாங்க அப்படியே. இல்ல இல்ல, அவளை புடி,
அவ்வளோ பொடி அவ்வளோ பூச்சி. ஏய் ஆ பொடி.
நான் புடிச்சுக்கிறேன், நான் புடிச்சுக்கிறேன்,
புடிச்சு கெட்டிமா புடி, அடிக்க
குடிக்க
நான் புடிச்சுக்கிறேன், நான்
வராண்டி,
ஏய் நவுந்து பொடி.
புடிச்சுக்கிறேன், நான்
ஏய்
புடிச்சு அடிக்க வரான்.
புடிச்சுக்கிறேன்,
அப்ப நடிக்கிறது.
நவுந்து பொடி.
நான் புடிச்சுக்கிறேன்.
அப்படி
நான் இல்லை, எதுக்கு
ஏமாண்டா அடிக்க
இரு
அடிக்கிறப்போ? எதுக்கு
யோ
இரு இரு.
அடிக்கிறப்போ? எதுக்கு அடிக்கிறப்போ?
என்னையே எங்க அடிக்கிற நீ? அப்ப என்ன பண்ணிருப்ப? எங்க அடிச்ச என்ன தெரியுறியா? நல்லா தெரியுது, தெரியுது
ஆ உன்னை அச்சன் தானே இப்போ கேள்வி கேட்டாங்க.
திரும்பி இல்ல, என்ன அடிக்காத,
நீங்க வாடா,
ரிஷி அவன் என்ன ரிஷி
நீ அடிக்க மாட்டியா?
இங்க வாடா,
அவன்? ரிஷி என்ன ரிஷி
அடிக்க மாட்டேன்.
நீங்க
அவன்?
மச்சான் அடிக்கலாமா?
வாடா.
மச்சான் அடிக்கலாமா சொல்லு.
தெரியுறியா? ஏ குடும்பமே சேர்ந்து ஏமாத்துறீங்களா
மச்சாலாம் எனக்கு கிடையாது, நீங்க வாடா.
இந்தா
என்ன?
ஏய் ஏய் என்ன பத்திரமா வச்சுக்கோ.
பத்திரமா வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ ரிஷி. நான் குத்துற பத்திரமா வச்சுக்கோ.
ஏய்
என்னடா அடிச்சுட்ட?
என்னது என்னது இது?
என்ன ஆட்டை பிச்சுட்ட?
ஆட்டை பிச்சுட்டேனா? இது என்னன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
தங்கச்சூரி ஆட்டியா அது?
உன் தங்கச்சி அட்டனா தூக்கி ஒட்ட வச்சு என்ன புடி எத்தனை போய் வீட்டுக்கு.
இவன் என்ன ஆட்டு மண்டை மாதிரி இருக்கான், அவனை போய் love பண்ணிட்டு இருக்க நீ.
ஏய்
தப்பு பண்ணிட்டா அவன்.
ஏ குடும்பமே சேர்ந்து என்ன ஏமாத்துறீங்க.
இவன் சரியில்லைடா முதல்ல.
என்ன சரியில்லை, என்ன சரியில்லை?
அவன் சரி கிடையாதான், கொத்தா மூஞ்சில சலித்து போன போல இருக்கு. பிரதர் பிரதர் ஒன்றும் இல்லை பிரதர், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, prank show பண்றேன் பிரதர்.
ஏய் prank ஷோவா?
இல்லை ஹாய் காட்டுங்க.
என்ன ப்ரோ இப்படிலாம் பண்ற?
சும்மா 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 Orange மிட்டாய் சும்மா ஒரு prank.
Bro prank bro, prank bro.
ஹாய் காட்டுங்க. அதனால தான் அப்போ மூஞ்ச பாருங்க, மூஞ்ச பாருங்க. orange mittai.
orange mittai, orange mittai,
ஆ, orange மிட்டாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
orange மிட்டாய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்ருங்க.
பெல் சிரிப்பு தான் வருது ப்ரோ.
பெல் பட்டன் டங்குன்னு தட்டி விட்ருங்க.
பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருங்க.
அப்படியே என் தங்கச்சி கூப்பிட்டு போயிடுங்க.
அப்படியே தங்கச்சி கூட்டி orange மிட்டாய்னு prank சாப்பிடுறது சும்மா ஃபன் பண்ணுறோம். ஹாய் காட்டுங்க.
prank ஷோவா?
Comedy show.
சும்மா orange mittai,
Hi.
இதெல்லாம் சொல்லிட்டு பண்ணக்கூடாதா?
Orange mittai.
orange mittai, ஆரஞ்சு.
orange முட்டாய்ங்க அதை கொடுத்துருங்க, நானே பண்றேன்.
ஆ.